முதல்வர் வந்து எல்லாருக்கும் எல்லாம் என்று என்பது வந்து திராவிட மாடல், எல்லாருக்கும் இல்லை என்பது தேசிய பாஜகவின் மாடல் அப்படின்னு
எல்லாருக்கும் இல்லைன்னா அவங்க திமுகவின் முதல் குடும்பத்திற்கு தான் எல்லாருக்கும் எல்லாமே தவிர தமிழ்நாட்டு மக்களுக்கு கிடையாதுங்கிறத தேர்தல் வாக்குறுதிகள்ல தொண்ணூறு சதவீதத்தை நிறைவேறாமல் நிறைவேற்றாமல் இந்த ஆட்சியாளர்கள் மக்களை ஏமாற்றிக் கொண்டிருப்பதே தெரியும். அதனால அவங்க பேசுற அந்த தமிழ் வார்த்தை ஜாலங்கள்லாம் மக்கள் நம்ப மாட்டார்கள். இப்ப கூட பாத்தீங்கன்னா அன்னைக்கு தொலைக்காட்சிகள்ல பார்த்தோன்னா உசிலம்பட்டி அருகே தும்மக்குண்டுங்கிற ஊர்ல டென்த்து எக்ஸாம்ல நிறைய மாணவர்கள் அங்க ஒன்பது பேர் ஃபெயில் ஆயிருக்காங்க. தமிழாசிரியரே இல்லை என்கிற நிலைமைக்கு அந்த பள்ளியில இல்லைங்கிற அளவுக்கு இந்த ஆட்சியின் இந்த ஆட்சியாளர்கள் நடந்து கொண்டிருக்கிற போது இவர்கள் தமிழ் தமிழ் என்று கத்துவதெல்லாம் மக்களை ஏமாற்றுவதற்கு தான்.
நான்கு ஆண்டுகள் முடிஞ்சிருக்கு தமிழக அரசு ஆட்சியுடைய செயல்பாடு எப்படி இருக்கு?
இதுவரை இப்படி ஒரு மோசமான ஆட்சி நடந்ததில்லை என்பதுதான் மக்கள் எல்லா இடங்களிலும் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு இருபத்தி ஆறு சட்டமன்ற பொதுத் தேர்தலில் நல்ல முடிவு தருவார்கள்.